காலம் கழிக்காதீர்கள், உங்களுக்கு காலம் இல்லை. வேத ஆகம புராண இதிகாசங்களை நம்பாதீர்கள். நம்ம என்னவோ வேத ஆகம புராணம் சொன்னா நம்ம இந்து மதத்தை திட்டுற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. பெரியார் கூட இப்படி சொன்னது கிடையாது. பெரியார்லாம் வள்ளலார் பார்த்து காய்ப்படிச்சது தான். பெரியாருக்கெல்லாம் ஒன்றும் பெரிய ஞான அறிவுலாம் கிடையாது. எங்க ஊருக்காரர் தானே. வள்ளலாருடைய திருவருட்பாவை படித்து விட்ட பிறகுதான் கடவுள் இல்லை என்பதும் கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்பதும் அவருக்கு அவருடைய ஆன்மா ஆன்மாவிலே அறிவிலே பதிவானது. அதுக்கு முன்னாடி அவர் ஈஸ்வரன் கோயில் தர்மகர்த்தா. புரியுதுங்களா? அப்போ கடவுள் யார்? கடவுள் இல்லை என்பதல்ல, இது நாத்திகம் அல்ல. சன்மார்க்கம் என்பது நாத்திகம் அல்ல. அதை முதல் தெரிஞ்சுக்கங்க. நாத்திகம் சொல்கின்றவர்தம் நாக்கு முடை நாக்கு, நாக்கு ருசி கொள்ளுவது நாரிய பின்னாக்குன்னார். நாரிய பின்னாக்குனா என்ன சார்? கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் நாக்கு முடை நாக்குனா என்ன? ஊமைன்னு அர்த்தம். ஊமைய இல்லையா? அதுபோல நாக்கு முடை நாக்கு, நாக்கு முடையாயிடுச்சுன்னா என்ன? அது பேச முடியாது, அதுக்கு பேரு ஊமையன். அப்போ அவங்க நாக்கு ருசி கொள்ளுவதே தான் நாத்திகம் சொல்கின்றவர் தான் நாக்கு முடை நாக்கு. அந்த நாக்கு ருசி கொள்ளுவது நாரிய பின்னாக்கு. நாரிய பின்னாக்குனா என்ன சார்? கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் மலம் தின்பதற்கு சமன்னார் வள்ளலார். இந்த வார்த்தை உலகத்துல யாருமே சொல்ல முடியாது. நாரிய பின்னாக்குன்னா மலம். புரியுதுங்களா? அப்போ கடவுள் மேல் அவர்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவர் வள்ளலார். மற்ற தெய்வங்கள் போல் கண்காட்டி தெய்வங்கள் அல்ல, கற்பனை தெய்வங்கள் அல்ல. இது எங்க இருக்குதான்? எங்குமாய் விளங்கக்கூடிய இட சிற்சபை. எல்லா உயிர்களும் இறைவன் இருக்கக்கூடிய இடமாக கருத வேண்டும். அருட்பெருஞ்சோதி அட்டகத்தை எட்டு பாடல் நீங்க படிக்கிறீங்க இல்லையா? அந்த பாடல்ல என்ன சார் புரிஞ்சுக்கிட்டீங்க? முதல் பாடல்லையே நமக்கு வள்ளலார் தெளிவுபடுத்துறார். அட்டகத்தினுடைய முதல் பாடல். அட்டகம்னா என்ன? எட்டு. அது கூட ரெண்டை சேர்க்கணும். என்ன சேர்க்கணும்? உடம்பையும் உயிரையும் சேர்க்கணும். இந்த ரெண்டையும் சேர்த்தா என்னாச்சு? ஒன்று. எட்டு ரெண்டு எத்தனை? பத்து. பத்துல என்ன இருக்குது இலக்கம்? ஒன்று. அப்போ எட்டு.